ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகிறோங்க. இன்றைக்கி வந்து ஆடி கடைசி வெள்ளி, அதனால நம்ம ஃபேமிலியாக கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம இந்த ஃபுல்லாக கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி வீடியோவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏ வா மோனிகா, வாங்கடா வாங்கடா. அப்படியே முன்னாடி நடந்து வாயா,
நானும் பின்னாடியே போ.
அப்படியே முன்னாடி இங்கிட்டு வா. கோயிலுக்கு போமா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோயிலுக்கு போவோம். கோயிலில் போய் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி எல்லாத்தையும் வீடியோவில் பார்ப்போம்.
காசு போ அங்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் சந்தையூர்னு சொல்லி ஒரு கிராமத்தில் மேலப்பட்டியில் வந்து நம்ம கோயில் இருக்குது. நம்ம கோயில் பேர் பார்த்தீங்கன்னா வீர சின்னம்மாள். அங்கே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஆடி கடைசி வெள்ளி, அதனால போய் சாமியை போய் குலசாமியை போய் கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகலாமா? போகலாமாடா?
போலாம்.
போகலாமா? போட்டை கவர் பண்ணி எடுக்கணும்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெளியே போகணுன்னு வச்சுக்கோங்களேன், காரில் நான் தான் முன்னாடி உட்காருவேன், நான் தான் முன்னாடி உட்காருவேன்னு சொல்லி ஒரு 4 பசங்க இருக்காங்க. அவங்க போட்டு நம்மளை போட்டு பாடாக படுத்தி எடுப்பாங்க. எப்பயுமே வீட்டில் இருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு தான் கிளம்புவாங்க. 2 பசங்க நான் முன்னாடி உட்காருவேன், 2 பசங்க நான் முன்னாடி உட்காருவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவானுங்க. இல்லாட்டி நான் சன்ரூஃபில் எட்டி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவானுங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு பசங்க 2 பசங்க இருந்தாலே சமாளிக்கிறது வந்து கஷ்டங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அக்கா பசங்க 4 பசங்க இருக்காங்க. 2 அக்காவுக்கும் 2 2 பசங்க, 4 பசங்க இருக்காங்க. இந்த 4 பேரும் வச்சு சமாளிக்கிறது பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா, உயிருக்கு போய் உயிருக்கு வந்துருங்க. உங்களை காரில் கூட்டு போகிறதே பெரிய இதுதாங்க. அதனாலே நம்ம வெளியே இப்போ நம்ம வந்து அவ்வளோவா போகிறதில்ல. நம்ம வந்து இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. அதாவது மேலப்பட்டிக்கு வந்தாச்சு. மேலப்பட்டி ஊருக்குள்ளே போய் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து கடைசியில் இருக்குது, கடைசியில் தான் போகணும். ஊருக்குள்ளே வந்து போய் அப்படியே கடைசியில் போகணும்.
இதுதான் வறுத்தது அன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சுங்க. நம்ம குலசாமிக்கு வந்து இப்போ உள்ளே போனோம். இது பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில். இது வந்து நம்ம கோயிலுக்கு வந்து துணை கோயிலுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இது வந்து மாரியம்மன் கோயில். அங்கே சாமி கும்பிட்டு இங்கே வந்து கும்பிடுவாங்க. அது போக அது வந்து கருப்பசாமி கோயில். இங்கே சாமி கும்பிட்டு அங்கே போய் கும்பிடுவாங்க. நம்ம குலசாமி வந்து உள்ளே போகணும். வீரச்சின்னம்மா கோயில் உள்ளே போமா?
நம்ம வந்து கோயிலுக்கு வந்து சரியான டயத்தில் போனோம். ஏன்னா நம்ம போகும்போது தான் அப்போ தான் பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன், அண்ணி, எங்கள் மதினி, அது போக மதினி மகன் இப்படி நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் சரியான டயத்துக்கு போனனால நம்மளும் அப்படியே போய் சாமி கும்பிட கிளம்பியாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பசாமி கோயிலுங்க. இது வந்து நம்ம குலசாமிக்கு வந்து இதுதான் காவல் தெய்வமாக இருக்குது. அதனால இதை தான் ஃபஸ்ட்டு வந்து கும்பிட வருவாங்க. இப்போ வந்து இங்கே தான் பூஜை நடக்குது. நம்ம இங்கே வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே சாமி கும்பிட வந்தாச்சு.
செருப்பு போட்டு போயா முள்ளா இருக்கும்.
எங்கள் அக்காவோட பையன்தான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஃபுல்லாத்தையும் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறத பார்த்து எங்கள் அண்ணன் வந்துட்டு என்னடான்னு சொல்லி அவனை வந்து பயமுறுத்தி மிரட்டிக்கிட்டு இருந்துச்சு. என்னடா வீடியோ எடுக்கிற கோயிலில் வந்து அப்படின்னு சொல்லி. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா கோயிலோட மண்டபங்க. இங்கே தான் நம்ம வந்து செவன்ஸ்க்கு வந்து இந்த சிவராத்திரிக்கு வந்து எல்லாம் கோயில் வந்து பூஜை நடக்கும். அப்போ நம்ம கோயிலும் பூஜை நடக்கும். அப்போ இங்கே தான் வந்து தங்குவாங்க. அதுக்கான மடங்க. என்னடா மடம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்ம கோயில் நிலத்துல வந்து ஒரு சின்ன கேஸ் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. யாரோ வந்து அது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அங்கே வந்து எதுவுமே இப்போ வந்து கெட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால அது அப்படியே பழசுலேருந்து எப்பயோ இருந்தது அப்படியே இருக்குது. இல்லாட்டி இதை வந்து இடித்து எப்பயோ நல்லா தங்குற மாதிரி கெட்டியிருப்பாங்க. கேஸ் நடக்கிறனால இதை வந்து எதுவும் தொட முடியல. அதனால இங்கே தான் வந்து நம்ம தங்குவோம் அந்த சிவராத்திரி அன்னைக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆளுங்க வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்குமே அதிகமாக வந்து இங்கே வந்து தங்கியிருப்பாங்க. ஒரு நாள் முன்னாடியே போய் தங்கிக்குவாங்க. அதாவது சாயங்காலம் 4 மணி 5 மணிக்கெலாம் கோயிலுக்குள்ளே எல்லாம் போய்க்குவாங்க. அப்படியே நம்ம 7 மணிக்கெலாம் ஆள் எல்லாருமே வந்துக்குவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 150 200 பேருக்கு மேலே இருப்பாங்க. சுற்றி நம்ம ரிலேட்டிவ்ஸு, நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி நல்லா நல்லா ஜாலியாக இருக்கும். நல்லா கதை பேசிட்டு நல்லா விளாண்டுக்கிட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கும். ஒரு 12 மணி போல், நைட்டு 12 மணி போல் சிவராத்திரிக்கு வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜை பார்த்திங்கன்னா நல்லா ஃபேமஸுங்க. அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லி என்னென்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வரம் கேட்பாங்க. சாமியும் ஓரளவு கரெக்டாக சொல்லும். இதுதாங்க நம்ம குலசாமி வீரச்சின்னம்மா. இங்கே எங்கள் வீரச்சின்னம்மா வந்து சின்ன பிள்ளை தாங்க, பெரிய ஆள்லாம் கிடையாது, சின்ன பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. இதோட ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ஃபுல்லாக தெரியாது. சாமி கும்பிட்டு முடிச்சோடனே கூழ் குடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லாத்துக்குமே கூழ் கொடுத்துட்டு இருந்தாங்க. கூழுன்னு சொன்னோடனே எங்கள் அக்கா பசங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்த பசங்க ஃபோனை என் கையில் கொடுத்துட்டு கூழை வாங்க மொதல் ஆளாக ஓடிட்டானுங்க. சரிடா நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். கூழ் நம்மளும் கூழை வாங்கிட்டு ஒரு பிளேஸில் போய் செட் ஆயாச்சுங்க. கூழில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோயிலில் கொடுக்குற கூழில் வந்து உப்பு போட மாட்டாங்க. உப்பு போடாமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அது போக பக்கத்தில் நமக்கு வெங்காயம் கொடுத்துருந்தாங்க கடித்து சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் அது போக தொட்டுக்க ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க. இதை வச்சு நம்ம கூழ் குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செம்ம டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குங்க. கூழை ஒன்று குடிச்சு பார்ப்போமா? கூழுக்கு வெங்காயத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி நம்ம ஊறுகாய் தொட்டு சாப்பிடுன்னு சொல்லி ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டேன். நான் கூட பூண்டு ஊறுகான்னு சொல்லி நிறையா தொட்டுட்டேன். அது பார்த்தா லெமனு போல் அப்படியே புளிப்பு மாதிரி ஒரு மாதிரி இதாக இது பண்ணி விட்டுருச்சு நம்மளை.
மாணிக்காய் எங்க வாங்குவேன்?
சூடா இருக்கா? சூடு இல்லாம இருந்தா
எல்லாரும் சாப்பிடுவீங்களா? வேற கிளாஸ்ல எடுத்துட்டு வரட்டா?
போதும், அது ஒண்ணு போதும்.
ஏன் நிறைய இருக்கு பொங்கச்சோறு.
கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவோம், போதும்.
நாம தான் சாப்பிட்டு காலி பண்ணிட்டு போகணும்.
இல்லை, அது ஒண்ணு போதும்.
ஆமா, நீ சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டாங்களா? நீங்க ரெண்டு பொங்கச்சோறு உங்களுக்கு ரெண்டு.
சூடு ஆறி இருந்தா நல்லா குடிக்கலாம் பார்த்தா கூழ குடிக்க முடியல. வாயிலே வைக்க முடியாது கூழ்.
நீ ஃபேமஸா? அப்பதான் வீடியோல இருக்குவ. இங்கிட்டு வா.
கூழ் ஆறிச்சுன்னா
ஊறுகாய் காமிச்சாச்சு, வெங்காயத்தை காமிச்சாச்சு, கூழையும் காமிச்சாச்சு.
தள்ளி உட்காரா. ஆறி இருந்தா
மொசப்படியை காட்டு மோனிகா.
ரெண்டு பேரும் கவர் ஆறீங்க.
ஹாய் சொல்லு பாப்பா.
ஹரி தள்ளு.
பொங்கல் அவன் செய்டா. குடி. போதுமா, குடிக்க நான் எடுத்துக்கிட்டே இருக்கு.
போதியா, நிப்பாட்டியா? பாப்பா வாயா. நாங்கள் வரோம்ண்ணே, நீங்கள் பார்த்து போங்க. இந்த வீடியோ மாமா கேட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இப்போ நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்போ கார் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போய்க்கலாம்.